Hi hello friends, good morning, காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். youtube ஆரம்பிக்க போகிறீங்களா, இல்லை யூடியூப்பில் இருக்கவங்களுக்கும் இப்போ வந்து ஒரு சில நாளாக வந்து வியூஸ் எல்லாருக்கும் போகிறது இல்லைல்ல, அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். தயவு செஞ்சு யூடியூப்பை மட்டும் நம்பாதீங்க. பக்கத்துலேயே வேறு ஏதாவது வேலையும் பண்ணிக்கோங்க. இது வந்து youtube வந்து ஒரு பொழுதுபோக்கு மாதிரி வச்சுருந்தா நம்ம வந்து அப்படியே ட்ராவல் பண்ணி போகலாம். காசு வந்தாலும் வரலைனாலும் கவலைப்பட தேவையில்லை. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் யூடியூப்பை மட்டும் நம்பி இறங்காதீங்க. நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இதை நம்ம இப்போ எதுக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாருக்குமே வியூஸ் நிறைய பேருக்கு குறைஞ்சிருச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, யூடியூப்பில் வந்து நிறைய அப்டேட் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. பழைய யூடியூபருக்கெல்லாம் வியூஸு போக மாட்டேக்கி புதுசாக ஸ்டார்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் போகுது. இது என்னான்னு உள்ள இருந்தவங்களுக்கே தெரியும், முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்கோங்க. அதாவது இப்போ புதுசாக வந்து இதை நான் புதுசாக youtube channel ஆரம்பித்து வீடியோ போடுறாங்கல்ல, அதுக்கு விளம்பரம் இப்போ வருது ஒவ்வொருத்தவங்களுக்கு. அந்த விளம்பரம் அவங்க சேனல் மானிட்டேஷன் ஆகிருக்காது. அப்போ அந்த விளம்பரத்துக்கு வர காசெல்லாம் எங்கே போகுது? யூடியூப்புக்கு தான் போகும். இப்போ நமக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா நமக்கு வர்ற விளம்பரத்துக்கு வர்ற காசெல்லாம் எங்கே வரும்? நமக்கு தான் வரும். இப்போ என் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு, ஏன் அதுக்கு வர்ற காசு யாருக்கு வரும்? விளம்பரத்துக்கு வர்ற காசு எனக்கு தான் வரும். இப்போ நான் சம்பாதிக்கணுமா, யூடியூப்காரங்க சம்பாதிக்கணுமா? youtube தானே சம்பாதிக்கணும். அதனால தான் புதுசு புதுசாக நிறைய youtube channel வருது. தயவு செஞ்சு youtube channel ஆரம்பிக்கிறவங்க ப்ராப்பராக வீடியோ போட முடிஞ்சால் ஆரம்பிங்க. இல்லைன்னா இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு பாதியிலேயே என்னடா இது அப்படின்னு நிப்பாட்டிட்டு போயிடுறாங்க. ஒவ்வொருத்தவங்க தான் கடைசி வரைக்கும் அப்படியே போராடி உள்ளே வரீங்க. பாதியில் விட்டுட்டு போகிறதுக்கு என்ன காரணம்னா, வியூஸ் போக மாட்டேங்குது, ஆமாம் இது என்ன அப்படின்னு அப்படி மட்டும் நினைக்காதீங்க. நான்லாம் youtube channel ஆரம்பித்த புதுசில் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் வரைக்கும் தான் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப்பே நம்ம வீடியோலாம் ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். நல்லா ப்ராப்பராக ஒரே வீடியோவாக போடணும். ஒரே வீடியோனா ஒத்த வீடியோவை அப்படியே போடக்கூடாது. ஒரு கேட்டகரி, இப்போ சமையல்னால் சமையல் மட்டுமே போடுங்க, விளாக்னா விளாக் மட்டுமே போடுங்க. நான் வந்து மாற்றி மாற்றி போட போய் தான் இப்போ எனக்கு வந்து என் சேனல் டெட் ஆகி இப்போ தான் கொஞ்சம் அப்படியே தூக்கி உசுறு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஒரே மாதிரி கேட்டகரியாக போட்டுக்கிட்டே, இப்போ என்டர்டெயின்மெண்ட் விளாக் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டாக போடணும். யூடியூப்பில் காசு அதிகமாக வர்ற கேட்டகரி எது தெரியுமா? காமெடி, என்டர்டெயின்மெண்ட்டு. இதில் தான் யூடியூப்பில் காசு அதிகமாக வருது. சேனல் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்டகரியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு டாலரில் அதிகமாக வரும்.
நான் வந்து பணம் வாங்கிட்டேன்னா அதுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக போடுவேன். பணம் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு நான் பட்ட அவமானங்களை, நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தேனோ அதை நான் கண்டிப்பாக அந்த வீடியோவில் சொல்லுவேன். அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு பணம் வாங்குறதுக்குள்ளே நம்ம எவ்வளோ அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இந்த யூடியூப்பில் வந்து வந்திருப்போம். அதெல்லாம் வந்து நான் ஒரு வீடியோவாக போடணுன்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என் வழியெல்லாம் கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு இருக்கும். சரி, ஓகே. இந்த வீடியோவில் வந்து நம்ம யூடியூப்பை மட்டும் நம்பாதீங்க, சைடில் வந்து ஒரு தொழில் வச்சுக்கோங்க, யூடியூப்பையே சைடாக வச்சுக்கோங்கங்கிற மெயினாக ஒரு வேலைக்கு போங்க. இப்போ காலைல 10 மணிக்கு போகிறீங்க, சாயந்தரம் 4 மணி 5 மணிக்கு வரீங்க அப்படின்னா அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒன்று அந்த இரவு நேரமாக இருக்கும்ல, இல்லைன்னா அதிகாலை. இப்போ நான் வந்து காலையில் 6 மணிக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். 6 மணிக்கு நல்லா பளபளன்னு விடிஞ்சிருச்சு. 6 மணிக்கு நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டா தான் நான் மத்தியானம் 3 மணிக்கு போட முடியும். பூரா இண்டஸ்ட்ரீஸ் ஏரியா கும்பகோணத்தில் நான் இருக்கிற ஏரியா பூரா பாத்திரம், சிலை, சிற்பம் இந்த மாதிரி செய்வாங்கள்ல, அந்த மாதிரி ஏரியா. இண்டஸ்ட்ரீஸ் ஏரியானா உங்களுக்கு தெரியும், எல்லார் வீட்லேயும் பட்டறை இருக்கும். அது கொஞ்சம் சவுண்டு வரும். நம்ம பேச முடியுமா அந்த நேரத்தில்? பேச முடியாது. நமக்கு எப்போ நம்ம வேலைக்கு, நமக்கு வேலைக்கு எது டைமோ அதை நம்ம அந்த டயத்தில் எந்திரிச்சு பண்ணிக்கிற வேண்டியதான். நமக்கு தேவைன்னா நம்ம தான் கஷ்டப்படணும். முந்தி இப்பயாவது பரவாயில்ல, 6 மணிக்கு எந்திரிச்சு வீடியோ எடுக்கிறேன். முந்திலாம் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கும் 4 மணிக்கு பேய் மாதிரி எந்திரிச்சு உட்காந்து வீடியோ எடுப்பேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தம், வீடியோ போடணும், சம்பாதிக்கணும், அது இதுன்னு. இன்னொன்று வந்து லைவ் சேனலில் உங்களுக்கு டைம் வீடியோ எடுத்து வச்சுக்க டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லைவ் போடுங்க. லைவில் நல்லா டாலர் வரும். லைவ் போடுறதால டாலர் வருமானா youtube எப்பயும் போல் கம்மியாக தான் கொடுப்பாங்க. நம்ம லைவில் இருக்கும்போது நீங்கள் டெய்லி லைவ் போட்டு பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஃபாரினர்ஸ்க்கெலாம் உங்கள் லைவ் வந்து ரெக்கமெண்ட் ஆகும். யூஎஸ்ஏ அந்த மாதிரி வெளிநாடுகளில் உள்ளவங்களுக்கு உங்கள் லைவ் வந்து ரெக்கமெண்ட் ஆகும். எனக்கு வந்து லைவில் நிறைய டாலர் இருந்துச்சுங்க. அப்புறம் குடும்ப சூழ்நிலையால் நான் லைவ் போட முடியல, மன அழுத்தம் மாதிரி. அதை நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன்ல, இந்த ஃபோனை பார்த்துட்டே பிள்ளைங்களை கவனிக்காமல் விட்டு இந்த என் பிள்ளை சரியாக பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னான்ல. இப்போ வந்து நான் வந்து லைவெல்லாம் போடுறத விட்டுட்டேன். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நான் அவங்கள வந்து தான் ஃபோக்கஸ் பண்ணுறேனே தவிர எனக்கு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வீடியோவே முதல்ல மாதிரி இப்போ போடுறதில்ல, குறைச்சிட்டேன் பாருங்கள், அவ்வளோதான். அந்த மாதிரி நமக்கு வீடு முக்கியம், பிள்ளைங்க முக்கியம்னா இதில் யூடியூப்பில் நம்ம கம்மியாக தான் நேரம் செலவிடுற மாதிரி இருக்கும். மற்றவங்க இந்த மாதிரி பெரிய பெரிய பசங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா வீட்டில் இருப்பீங்கள, சும்மா இருப்பீங்கள்ல, அந்த டயத்தில் லைவ் டெய்லி ஓயாமல் போடுங்க. லைவ் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா, ஆனால் லைவ் போடுறதால வீடியோ போகாது, ஷார்ட்ஸு போகும். லென்த்து வீடியோ போடுறது நின்று போயிடும். பார்த்துக்கோங்க, அதையும் யோசிச்சுக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் லென்த்து வீடியோ போட முடியலன்னா லைவுக்குள்ளே இறங்குங்க. லைவ் டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கும். என்ன ஆயிரும் தெரியுமா? அது வந்து ஃபாரினர்ஸ்க்கெலாம் போகும். உங்களுக்கு லைவில் சூப்பர் சட்டுன்னு பண்ணுவாங்க. எனக்கு அது மூலியமாகவே கிட்டத்தட்ட ஒரு $10-15 இருந்துச்சு. அப்புறம் என்ன செய்யங்க, அவ்வளோதான். என் லைவ் போடாமல் தான் இப்போ எனக்கு அப்படியே எல்லாமே ட்ராப் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உசுறு கொடுத்து கொடுத்து அப்படியே மீண்டு வந்துடுவேன்னு நினைக்கிறேன். நாங்கள் லைவ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவாக ஃபோக்கஸ் பண்ணி போடுவோம் அப்படின்ட்டு இப்போ நான் வீடியோ எடுத்து போட ஆரம்பிக்கிறேன். ஷார்ட்ஸும் போடுறேன். வீடியோ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுருவேன். ஷார்ட்ஸ் மட்டும் டெய்லி ஒன்று ஒன்று போடுவேன். வீடியோ போடுற அன்னைக்கு ஷார்ட்ஸ் ஒன்று போடுவேன். வீடியோ போடாத மறுநாள் இருக்கும்ல, அப்போ ஷார்ட்ஸ் ஒரு 3 ஷார்ட்ஸ், காலை மதியம் சாயந்தரம் 3 போடுவேன். இந்த மாதிரி செட்டில் பண்ணி வச்சுக்கோங்க. வியூஸ் யாருக்குமே இப்போ போகிறது குறைஞ்சிருச்சு. பெரிய பெரிய சிஜிடெக் அக்கா சொல்லியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அதுக்கு அன்னைக்கு காலையில் தான் நான் போட்டேன் இந்த வீடியோ, இந்த மாதிரி youtube இல் வியூஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு. அன்னைக்கு சாயந்தரமே அந்த அக்காவும் அதே மாதிரியே போட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, எல்லார் மனசுலேயும் ஒரே மாதிரி எண்ணங்கள் தான் ஓடுது. என் மனசில் ஓடுது, அந்த அக்கா மனசுலேயும் ஓடி இருக்குது. எல்லாருமே அடிவிட்டோம்ல, நம்மளை விட அவங்க முன்னாடியே அவங்களுக்குமே வியூஸ் குறைஞ்சிருச்சு பாருங்கள். 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா அந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபரும் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னா பார்க்க மாட்டேங்கிறாங்க பாருங்கள். இது இப்போ நான் லைவ் போட்டால் நேராலே பார்ப்பீங்க. நான் லைவில் போடாமல் வீடியோ எடுத்து போடுறேன். இதையும் அதே மாதிரி எல்லோரும் பார்த்தா எப்படி இருக்கும்? ஒரு லைவு 15,000 20,000 போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், 100 150 உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அதை விட இது நல்லா தாங்க இருக்குது. அது வந்து கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க லைவ் போடுங்க. இல்லை குடும்பம் குட்டி நம்ம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு வீடியோ போட்டு அப்படியே அழகாக குடும்பத்தை அப்படியே நகர்த்திட்டு போகலாம். ஓகே, இந்த வீடியோவில் இதை தான் சொல்ல வந்தேன். அதாவது குடும்பத்தை பார்க்கணும், அதே சேம் டைம் youtube பை மட்டும் நம்பாதீங்க. வேறு தொழிலில் ஈடுபடுங்க. வேறு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இதை பார்ட் டைமாக பாருங்கள். அப்போ தான் மன அழுத்தம் இல்லாமல் அப்படியே நகர்ந்து போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்பயும் போல் ஒரு லைக்கை மறக்காமல் போட்டு விடுங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் லைக்கு போடுறதால காசு வராது, லைக்கு போடுறதால வீடியோ ஸ்ப்ரெட் ஆகும், நிறைய பேர் கொண்டு போய் காட்டும் மக்களை. தயவு செஞ்சு வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்க்கலனாலும் பரவாயில்ல, முக்கால்வாசியாவது பாருங்கள், முடிகிற வரைக்கும் பாருங்கள். லைக் போட்டு விடுங்க மறக்காமல். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது dharunsuntharfamily. பாய்.